Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் பதினைந்து வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வடசேரியைச் சேர்ந்த சகாய அஜித் என்ற இளைஞருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் முப்பத்து மூன்றாயிரம் ரூபாய் அபராதம், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஆறு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நாகர்கோவில் மகிளா கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் சகாய அஜித். இவர் பத்தாம் வகுப்பு படித்த பதினைந்து வயது சிறுமியிடம் நண்பராக பழகியுள்ளார். பின்னர் பழக்கத்தை பயன்படுத்தி கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிறுமியின் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் சிறுமியை பலவந்தப்படுத்தி பலாத்காரம் செய்தார். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர் வேறு ஊருக்கு சென்றனர். உடனே சகாய அஜித் சிறுமியை அங்கிருந்து கடத்தி வந்து தனது வீட்டின் மாடியில் அடைத்து வைத்து இரண்டு முறை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பிறகு சிறுமியை அடித்து உதைத்ததோடு வீட்டின் மொட்டை மாடியில் இருந்து தள்ளி கொலை முயற்சி செய்துள்ளார். இதை அறிந்த சகாய அஜித்தின் உறவினர் பெண் ஒருவர் அந்த சிறுமியை காப்பாற்றி அவருடைய உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். மேலும் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமி நாகர்கோவிலில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பெயரில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்த கண்மணி வழக்கு பதிவு செய்து சகாய அஜித்தை கைது செய்தார். இது தொடர்பான வழக்கு நாகர்கோவிலில் உள்ள போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி சுந்தரையா சகாய அஜித்தை குற்றவாளி என அறிவித்தார். அப்போது சிறுமியை கடத்தியது, வீட்டிற்குள் அடைத்து வைத்தல், கொலை முயற்சி, போக்சோ சட்டம், பெண் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட குற்றங்களுக்காக நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரம் அபராதமும் விதித்து ஏக காலத்தில் அனுபவிக்க உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக ரூபாய் ஆறு லட்சத்தை அரசு வழங்கவும் உத்தரவிட்டார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.